ஒரு நடிகர் சங்கத்தில் ஒரு பெரும் ஆளுமையாக இருந்த ஒரு மனிதர் ஒரு இறந்து போயிட்டார். நீங்கள் நடிகர் சங்கம் வந்து அதை தூக்கி நிறுத்தி அந்த முன்னாடி ஒரு திறந்த வேனில் போய் அந்த ஊர்வலம் போயிருந்தால் எப்படி இருந்திருக்கும்? அந்த ஊர்வலத்தை நீங்கள் கையில் எடுத்திருந்தீங்கன்னா எப்படி இருந்திருக்கும்? வந்து அதை விட்டு விட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு வீடியோ போட்டு ஆள் ஆளுக்கு வந்து இப்போ திரும்ப ஏங்க இதெல்லாம் பேசுகிறீங்கன்னாங்க. அது குறிப்பிட்ட ஒரு நடிகையுடன் திருமணம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்தது. அப்புறம் ஒரு திருமணம் நிச்சயதார்த்தம், நடிகை இல்லாமல் நிச்சயதார்த்தம் வரைக்கும் போய் நின்று போனதெல்லாம் இருக்குது. இப்போ என்னென்னா நடிகர் சங்கத்தை முடிச்சுட்டு தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்றதுல உறுதியாக இருக்கார். தயவுசெய்து சீக்கிரம் முடிச்சிருங்க அப்படின்னு தான். ஏன்னா இவர் கூட கூட்டாளியாக ஆர்யாவும் வச்சுருந்தார். அவர் இதெல்லாம் லாக்கிப்படாதா தம்பி அப்படின்னு சாயிஷா அவர் கல்யாணம் பண்ணின்னு. உண்மையிலே vishal வரலட்சுமி அந்த காதல் முறிவு, மனமுறிவு எது வேணாலும் வச்சுக்கலாம். அது நிஜமாகவே அதுக்கு சரியான காரணம் என்னன்னு வந்து ரெண்டு பேரும் சொன்னால் தான் உண்டு. அது வரைக்கும் வெறும் கிசுகிசாவும் ஒரு வதந்தியாக தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு பெண்ணுடன் ஓட ஆரம்பித்தார் விஷால்னு போடும்போதே நிறைய பேர் நம்ம ஆளுங்க தான் என்னன்றீங்க. நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவே அலசி ஆராயிறவங்க. நமக்காவது ஒன்று, எனக்காவது ஒன்றும் தெரியல வந்து அங்கேயே கீழே போட்டானுங்க வந்து இது செட்டப் செல்லப்பா அப்படின்னு வந்து இது. அப்புறம் அவங்க தரப்புலேருந்தே சொல்லிட்டாங்க.
அன்பான AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். சினிமா பற்றி பல விஷயங்கள் இன்னைக்கு நம்ம கூட ஷேர் பண்ணுறதுக்காக senior journalist Cheyyar Balu sir தான் நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
எனக்கு கிஷோர் நல்லா இருக்கேன்.
vishal அவர்கள் சமீபத்தில் பண்ணுற எல்லா விஷயங்களுமே வந்து சர்ச்சைக்கு உண்டான ஒரு பொருளாக தான் சார் இருக்குது. அதிலும் ரீசெண்டாக இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த லத்தி ஆடியோ லான்ச்சில் அவர் வந்து நடிகர் சங்க இதுக்கு வந்து சிஎம் ஸ்டாலின் அவர்களுடைய பேர் வைக்கணும் அப்படின்னு சொன்னார். ஆனால் இப்போது கேப்டன் விஜயகாந்த் இறந்ததுக்கு அப்புறமா விஜயகாந்தோடைய பேர் தான் வைக்கணும், எங்கள் அண்ணா கேப்டன் அப்படின்னு அங்கே ஒரு சொல்கிறாரு. இந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசுகிறாரே சார், அது எதனால் அண்ட் இது மீது உங்களுடைய கருத்து என்ன?
அது எதனாலன்னு தெரியல வந்து. ஆனால் மாற்றி மாற்றி பேசுகிறது நமக்கு தெரிய வருதுல்ல. நம்ம பேசும்பொழுது இது மக்களுக்கும் தெரிய வருது. சொன்ன மாதிரி அங்கே வந்து சிஎம் பேர் வைக்கணுன்னாரு. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நடிகர் சங்கத்தில் ஒரு பொதுச் செயலாளராக இருக்கிறீங்க. இப்போவும் சொல்கிறது தான், vishal எங்கே இருந்தாருன்னு தெரியல. அவர் வந்து அண்டார்டிகாவில் இருந்தாரா ஆப்பிரிக்காவில் இருந்தாரா, எங்கே இருந்தாலும் இன்றைக்கி வந்து ஈஸியாக வரக்கூடிய ஒரு விஷயம் தானே, வந்து ரீச் ஆகக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இன்றைக்கி வந்து ரீச் ஆகக்கூட அத்தனை வசதிகளும் இருக்குது. நீங்கள் தனியார் போன சார்ட்டர்ட் ஃப்ளைட்டு கூட நீங்கள் செலவு பண்ணிட்டு வரலாம். ஒரு நடிகர் சங்கத்தில் ஒரு பெரும் ஆளுமையாக இருந்த ஒரு மனிதர் ஒரு இறந்து போயிட்டார். நீங்கள் நடிகர் சங்கம் வந்து அதை தூக்கி நிறுத்தி அந்த முன்னாடி ஒரு திறந்த வேனில் போய் அந்த ஊர்வலம் போயிருந்தால் எப்படி இருந்திருக்கும்? அந்த ஊர்வலத்தை நீங்கள் கையில் எடுத்திருந்தீங்கன்னா எப்படி இருந்திருக்கும்? வந்து அதை விட்டு விட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு வீடியோ போட்டு ஆள் ஆளுக்கு வந்து இப்போ திரும்ப ஏங்க இதெல்லாம் பேசுகிறீங்கன்றாங்க. அப்புறம் உள்ளே வந்து விஜயகாந்த் சாமி, அப்புறம் அவர் பேரை வைக்கணும், மார்பளவு சிலை வைக்கணும், உயரமான சிலை வைக்கணும். இப்படி நாளுக்கு நாள் ஒவ்வொரு பேச்சாக பேசிகிட்டு இருக்கும்பொழுது நடிகர் சங்கம் பாதியிலே இருக்குது வந்து. அதை கட்டி முடிங்க சாமி சொல்கிறது வந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது என்ன ஆச்சுன்னு தெரியல விஷாலுக்கு. எனக்கே ஒரு இதுவாக தான் இருக்குது. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பேச்சு. நீங்கள் மார்க் ஆண்டனியோட இட்டு அந்த இட்டான இடத்துல வேற ஒரு நடிகனாக இருந்திருந்தால் நேற்றுக்கு அடுத்தடுத்த படங்களில் நம்ம வேற ஒரு ஜானரில் சினிமா மேலே நம்ம ஃபோக்கஸ் இருக்கட்டும்னு ஓட ஆரம்பிப்பாங்க.
திடீர்னு பார்த்தியா விஜயகாந்துக்கு ஒரு இது சொல்கிறாரு, அங்கே ஒரு இது சொல்கிறாரு, இங்கே கட்சியோட பேரை சொல்கிறாரு, இப்படி டைவர்ட் ஆக மாட்டாங்க. என்ன காரணம்னு தெரியல. ஏன்னா அவர் 34வது படம் ரத்தனம், ஹரி டைரக்ஷனில் நடிச்சிட்ருக்காரு. அதுவும் ஒரு முக்கியமான படம். ஏன்னா ஹரிக்கும் ஒரு முக்கியமான படம். தாமிரபரணி ஏற்கனவே ஒரு படம் நடிச்சிருக்காரு. இது தவிர பார்த்திங்கன்னா துப்பறிவாளன் 2 படத்தை இயக்கி இவரே நடிக்க போகிறாரு. ஆக்சுவலாக vishal வந்து ஒரு இயக்குனராக ஆகணும் தான் வந்தவர் அவர். அவங்க அப்பா GK Reddy எல்லாருக்கும் தெரியும், பெரிய ப்ரொடியூசர் அவர். I love India மாதிரியான படங்கள்லாம் இங்கே எடுத்திருக்காரு. மகனை வந்து பெரிய பையனை, விஷாலுக்கு அண்ணன் ஒருத்தர் இருந்தார், அவர் அஜய். அவர் பெரிய பையனை அவரை தான் வந்து நடிகனாக்கணும்னு ஆசைப்பட்டவர். சிவாஜியும் அவரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணாங்க, ஏ வெங்கடேஷ் டைரக்ஷனில் அந்த படம் வந்து ஆகலை, அப்படியே அவர் ஒதுங்கிட்டாப்புல. விஷாலுக்கு வந்து இயக்குனர் ஆகணும்னு ஒரு ஆசை. அர்ஜுனிடம் தான் போய் அவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருந்தார். ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கேயும் அப்படி பார்த்துக்கிட்டு ஓடி ஆடி இருக்கும் பொழுது இவர் சங்கருடைய அசிஸ்டண்ட்டு காந்தி கிருஷ்ணா அந்த இடத்துல வந்து பார்க்கும்பொழுது, சார் இந்த பையன் நடிக்க வருவா அப்படி என்ன, அவர் GK Reddy sir பையன் அப்படின்னு. இல்லை என் கதைக்கு இவர் கரெக்டாக இருப்பாருன்னு கூட்டுமாங்க அப்படின்ட்டார் வந்து. அப்படி தான் வந்து செல்லமே படத்தில் பரத் ஒரு ஹீரோ, இவர் ஒரு ஹீரோ. அதுலேருந்து தான் இவருடைய சினிமா கேரியர் ஸ்டார்ட் ஆச்சு. திமிரு, சண்டைக்கோழி, நல்ல நல்ல படங்கள்லாம் வந்து vishal நடிச்சிருக்காரு. விஷாலுக்கான ஒரு தனி ஆடியன்ஸ் இருக்காங்க. நான் மதுரைக்காரன் தான்டா அப்படின்னு வரும் இல்லைங்களா, அது மாதிரி மதுரைக்கார தம்பி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க பல பேர். இது மாதிரி தமாஷ் பண்ணும்போது இங்கே இருக்கிற மதுரை வயல்காரர் கூட யாரும் நம்ப மாட்டாங்க அவரை வந்து. அப்படி போயிட்டுருக்கு. vishal தன்னை சுய பரிசோதனை செய்து கொண்டு இதிலிருந்து வெளியே வரணும். அவருடைய கவனம் முழுக்க சினிமான்னு இருக்கணும் தான் என்னுடைய ஆசை.
ஒரு தயாரிப்பாளருடைய மகன் இன்று பல தயாரிப்பாளர்களுக்கு ஒரு பெரும் நெருக்கடி கொடுக்கிறார். தொடர்ந்து அவர் மீது இந்த ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து ப்ரொடியூசர் சைட்லேருந்து நிறைய குற்றச்சாட்டுகள் வருதே சார், அது எந்த அளவுக்கு உண்மைகள்?
இல்லை, ஒரு காலத்தில் இருந்தது. அது வந்து ஷார்ட்டுக்கு வந்து லேட்டாக வராரு, அப்புறம் வந்து சொன்ன தேதிக்கு வந்து கால் ஷீட் கொடுக்க மாட்டேன்றாரு, சரியான இடத்துல ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேன்றாரு, அந்த மாதிரி குற்றச்சாட்டுகளாக இருந்தது. அது சம்மந்தமாக தயாரிப்பாளர் சங்கத்தில் கூட பேசப்பட்டாங்க. நான் இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா அவரும் சொந்த படம் எடுத்தார். எடுத்து சில நஷ்டங்கள் சம்பாரித்து கடனாகவும் மாறி அதுலேருந்து மீண்டும் வந்துக்கிட்டு இருக்காரு. அப்புறமா தேவி அறக்கட்டளைன்னு ஒரு அறக்கட்டளை வச்சு நலிந்த குறிப்பாக பள்ளி கல்லூரியில் இந்த ஃபீஸ் கட்ட முடியாதவங்களாம் நிறைய பேருக்கு உதவி பண்ணுறாரு. அதெல்லாம் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த மாதிரியான குற்றச்சாட்டுலாம் கூட இருந்தது. அவங்க தந்தையை கூட ஒரு தடவை ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், நானே ஒரு தயாரிப்பாளர், இப்படிலாம் பண்ணாத vishal, போங்க டயத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா மார்க் ஆண்டனி படத்தினுடைய ப்ரொமோஷனில் வந்திருந்தப்போ மீட் பண்ணப்போ சொன்னார் வந்து, சார் நான் இப்போ நிறைய மாறிட்டேன், நான் ஒரு ப்ரொடியூசராக உள்ளே இறங்கி பார்த்த பிறகு தான் எவ்வளோ கஷ்டம் தெரியுது, இதை நான் வேணும்னே பண்ணல, என் சூழ்நிலை தான் காரணம்னு. ஒருவேளை சூழ்நிலையாக கூட இருக்கலாம், ஆனால் இப்போ சொல்லியாச்சு. ஏன்னா உங்களை நம்பி கோடிகளில் செலவு செய்த அந்த தயாரிப்பாளருக்கு நீங்கள் வந்து கட்சி தொடங்குறேன், அது பண்ணுறேன், பேனர் தூக்கி நிறுத்தும் போது இப்போ விஜய் வந்து டிக்ளேர் பண்ணிட்டார், ஓகேங்க நான் இதுன்னு. நீங்கள் இதெல்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு என்ன ஆகும்? அது உங்களை வச்சு பண்ணுறாங்கன்னா இப்போ வந்து 3, 4 நடிகர்களுக்கு மட்டும்தாங்க வந்து இன்றைக்கி வந்து ஓப்பனிங் இருக்குது. மற்ற யாருக்கும் கிடையாது. மற்றவங்களாம் வந்து ஓடினா தான் படம். நம்ம சொல்லிக்கலாம், வெளியே வந்து அவங்களாம் வந்து சொல்லிக்கலாம். இப்போ ஒரு உதாரணம் சொல்கிற புரட்சி தளபதி, சின்ன தளபதி அப்படின்லாம் பேசிக்கலாம். கண்டி பார்வையாளர் தெளிவாக இருக்கிறான். எந்த படம் ஓடுது, எந்த கதை நல்லா இருக்குது, அதை தான் பார்க்க வராங்க. அதனால் தயாரிப்பாளரை காப்பாற்றுங்க. இதெல்லாம் போய் கட்சி கட்சின்னு இது பண்ணாதீங்க.
தயாரிப்பாளரும் தாண்டி தனிப்பட்ட வாழ்விலையும், அதாவது சினிமாவில் தனிப்பட்ட வாழ்வியலில் விஷாலுக்கு நிறைய சர்ச்சைகள் அவருக்குள்ளே இருந்துச்சு. நீங்கள் சொன்ன அந்த ஹிட் அடிச்சிட்டு இருந்த டைம்லேயே விஷாலை தொடர்ந்து நிறையா மெயினாக கூட சேர்ந்து நடித்த நடிகைகள் கூட அந்த கிசு கிசு ஆகட்டும், இந்த மாதிரி தொடர்ந்து சர்ச்சைகள் வெடிச்சிட்டே இருந்துச்சே சார். அது உண்மைதானா அந்த டைம்லேருந்து வந்தது எல்லாமே?
கிசு கிசுன்னு இல்லை, அது குறிப்பிட்ட ஒரு நடிகையுடன் திருமணம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்தது. அப்புறம் ஒரு திருமணம் நிச்சயதார்த்தம், நடிகை இல்லாமல் நிச்சயதார்த்தம் வரைக்கும் போய் நின்று போனதெல்லாம் இருக்குது. இப்போ என்னென்னா நடிகர் சங்கத்தை முடிச்சுட்டு தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்றதுல உறுதியாக இருக்கார். தயவுசெய்து சீக்கிரம் முடிச்சிருங்க அப்படின்னு தான். ஏன்னா இவர் கூட கூட்டாளியாக ஆர்யாவும் வச்சுருந்தார். அவர் இதெல்லாம் லாக்கிப்படாதா தம்பி அப்படின்னு சாயிஷா அவர் கல்யாணம் பண்ணிக்கின்னு அவர் இருக்கார். அது விஷாலுடைய ஒரு தனிப்பட்ட விஷயம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிசு கிசுல அந்த அளவுக்கு ரொம்ப டேமேஜ் ஆனது vishal கிடையாது.
இந்த வரலட்சுமி விஷயம் தான் சார் ரொம்ப அதிகமாக பேசப்பட்ட.
அதை திருமணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. அப்புறம் ரெண்டு தரப்பில் என்ன ஆச்சுன்னு தெரியல, அதை ட்ராப் ஆகிடுச்சு.
பட் அந்த ஒரு காரணமாக சார் சரத்குமாருக்கும் விஷாலுக்கும் தொடர்ந்து மோதல் ஏற்பட்டுட்டே இருக்குது.
அது ஒரு விஷயமா பேசுனாங்க வந்து. அந்த புகைச்சல் வந்து நடிகர் சங்கத்துலேருந்தே அது தொடர்ந்தது. வந்து நடிகர் சங்கத்துலேருந்து இருந்தது. நடிகர் சங்கத்தில் இவருக்கு எதிராக செயல்பட்டனால தான் அவர் வந்து திருமணமே பண்ணி பொண்ணு கொடுக்கல அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசுனாங்க. இது சினிமாவெலாம் இது வந்து இது ஒரு காரணமாக எடுத்துக்க முடியாது. மற்றபடி முழுசாக என்னன்னு நமக்கு தெரியல அதில்.
அதான் சார், அதில் இந்த சரத்குமாரோட ஆதரவாளர்கள் வந்து விஷாலை தாக்கியதாகவும் vishal வீட்டுக்கு போய் தாக்கியதாகவும் பல சர்ச்சைகள்லாம் கிளம்பிட்டு இருந்தே சார். அதனால அந்த வரலட்சுமியோட விஷயங்கள்னால தான் தனிப்பட்ட வாழ்வியல் இந்த அளவுக்கு சர்ச்சைகள்ல சிக்கினார் அப்படின்னு.
இல்லை, அந்த நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் போய் அவங்க வீட்டில் போய் தாக்கிக்கிட்டாங்க அப்படின்றது வந்து ஊடகங்களால் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். வேண்டி அது வந்து நிஜமாக வந்து அப்படி போட்டிருந்தால் ஒரு வந்து ஒரு போலீஸ் கேஸ் ஆகிருக்கணும். அதுக்கு வந்து பத்திரிகையில் வந்து அஃபிஷியலான செய்தியாக மாறி இருக்கணும். அப்படி இல்லை, ஒரு கிசு கிசுவாக இதுவாக பேசப்பட்ட ஒரு விவகாரம் தான் வந்து. உண்மையிலே vishal வரலட்சுமி அந்த காதல் முறிவு, மனமுறிவு எது வேணாலும் வச்சுக்கலாம். அது நிஜமாகவே அதுக்கு சரியான காரணம் என்னன்றது வந்து ரெண்டு பேரும் சொன்னால் தான் உண்டு. அது வரைக்கும் வெறும் கிசு கிசுவாகவும் ஒரு வதந்தியாக தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும்.
தொடர்ந்து இந்த மாதிரி கிசுகிசுலேருந்து வெளிவந்த vishal இப்போ ரீசெண்ட் டைமில் ஒரு அமெரிக்காவில் அந்த ஒரு டைமில் இருக்கும்போது ஒரு பெண்ணுடன் அந்த ஒரு ரீசெண்டாக ஒரு வைரலான வீடியோ நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி கிசுகிசுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டு இப்போ அவரே அதை ஒன்று கிளப்பி விடுற மாதிரி இருக்கே சார், அது என்ன சார் ஆக்சுவலாக?
இல்லை, அது அவரே பண்ணது தான் வந்து. திடீர்னு ஒரு பெண்ணுடன் ஓட ஆரம்பித்தார் விஷால்னு போடும்போதே நிறைய பேர் நம்ம ஆளுங்க தான் என்னன்றீங்க நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவே அலசி ஆராயிறவங்க. நமக்காவது ஒன்று, எனக்காவது ஒன்றும் தெரியல வந்து அங்கேயே கீழே போட்டானுங்க வந்து இது செட்டப் செல்லப்பா அப்படின்னு வந்து இது. அப்புறம் அவங்க தரப்புலேருந்தே சொல்லிட்டாங்க சும்மா அது ஃப்ராங்க் வீடியோ இது அப்படின்னு. சமீபமாக இதுதான் பார்த்தீங்கன்னா சமீபமாக vishal தன் மீது கவனம் இந்த மீடியா வந்து செலுத்திக்கிட்டே இருக்கணும், தான் வந்து அட்டென்ஷன்லேயே இருக்கணுன்றதுக்காக தான் அந்த வீடியோலாம் விட்டுது. அது நீங்கள் என்ன சொன்னீங்க, கிரிஞ்சுன்னுவீங்களா?
ஆமாம்,
ஆமாம், அது மாதிரி கிரிஞ்சாக இருந்தது வந்து.
ஓகே, ஆமாம், ஒரு நல்ல நடிகர், ஒரு திறமையான நடிகர், ஒரு அவருக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க. எந்த கதாபாத்திரத்துக்குள்ளாலும் போனாலும் அந்த வடிவமாக மாறக்கூடியவர். அவர் ஏன் இப்படி கட்சி இந்த மாதிரியான இதுவெல்லாம் காமெடி பண்ணிகிட்டு இருக்காருன்னு தெரியல. சீரியஸாக கட்சின்னு வரணும்னா விஜய் மாதிரி நீங்கள் வந்துருங்க, நீங்கள் உங்களோட படத்தை காமிங்க, நான் படத்தை நடிக்க போகிறதில்ல ஏன்னு சொல்லுங்கள். சீரியஸாகவே ஒரு ஆஃபீஸ் போடுங்க, இதுதான் எங்கள் கொள்கை, இதுதான்னு. இங்கே லைனப்பில் நீங்கள் உங்களுக்கு ஒரு படம் இருக்குது, நீங்கள் ஒரு படம் டைரக்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஹரி ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு, கதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது என்னன்னு தெரியல. இப்போ இந்த மாதிரி நம்ம பேசணும் இல்லைங்களா, அதுக்காக கூட இருக்கலாம் வந்து.
Okay sir. நேர்காணல் முடிக்கும்போது இறுதி கேள்வி. இந்த மாதிரி தொடர்ந்து சர்ச்சைகள் கிளப்பியும் சர்ச்சைகளை மாட்டிட்டு இருக்க vishal, அது ஒரு இப்போ ரீசெண்ட் டைம்ல நிறைய அந்த சோஷியல் மீடியால ட்ரோல்ஸ் அதிகம் வாங்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி நேரத்தில் இந்த அரசியலில் என்ட்ரி கொடுக்கறதுக்கு அவர் எடுத்த இந்த ஒரு முடிவு சரிதான் நினைக்கிறீங்களா சார்?
சரியே கிடையாது. இது வந்து நீங்கள் பார்க்கும்போது விஷாலுக்கே அது தெரியும் வந்து. vishal எதுக்காக இப்படி பண்ணாருன்னே தெரியல வந்து. நீங்கள் ஒரு இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ விஜய் பண்ணியிருக்காரு, இப்போ அஜித் பண்ணாருன்னு வச்சுங்க, அது உண்மையிலே ஒரு பெரிய பரபரப்பு. ஏன்னா விஜய்க்கு முன்னாடி அஜித் தான் வரப்போகிறாரு, அஜித் தான் அடுத்து சிஎம்மு, இந்த மாதிரி இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் உண்மையாகவே கூப்பிட்டு அதிமுகவை நீங்கள் காப்பாற்றுங்கன்ற மாதிரிலாம் ஒரு விஷயம்லாம் பேசியிருக்காங்க. அது அவங்க மேடம் எனக்கு சரிப்பட்டு வராது மேடம் கிளம்பி. இப்போ விஜய் வந்துட்டார், அஜித் ஒரு அறிக்கை விட்டாருன்னா அது ஒரு காட்டுத்தீயாக போகும். நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்தில் நீங்கள் பாருங்கள் எத்தனாவது ரேஞ்சில் இருக்காருன்னு அவர் வந்து சொல்கிறார் அப்படின் பொழுது சரி ஓகே. இந்த தேர்தல் நடக்கும்போது லெட்டர் போட்டு கட்சிங்களாம் திடீர்னு முளைக்கும் தெரியுங்களா, திடுதிப்புன்னு எங்கேருந்து தான் வருதுன்னு தெரியாது வந்து. அவ்வளோ பேரும் ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக வந்திருக்காங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அதை, லெட்டர் பேட் கட்சிகள். அதுபோல் இவர் வந்து ஒரு பப்ளிசிட்டிக்காக இதை பண்ணியிருக்காருன்னு அப்பட்டமாக தெரிகிறது இதிலேருந்து.
ஏன்னா சினிமாலே பொறுத்த வரைக்கும் இப்போ விஜய் அவர்களோட ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது விஷாலோட படம்ல ரிலீஸ் ஆச்சு சார். புலி பாயும் புலி. இவர் வந்து கத்தி நடிக்கும் போது அவர் கத்தி சண்டை இப்படி நடிச்சிட்டு இருந்தார். இப்போ இவர் வந்து தமிழக வெற்றி கழகம் ஆகும்போது vishal அவர்கள் இந்த மாதிரி பண்ண ஒரு செயல் வந்து தொடர்ந்து ட்ரோல் ஆகிட்டே இருக்கே சார்.
நல்ல மேட்டராக இருக்குது இது.
அதான் சினிமால விஜய் அவர்கள் நடிச்சாருன்னா அந்த டைம்ல கத்தி நடிக்கும் போது அது கூட வந்த கிளாஷ் ஆனதான் கத்தி சண்டை. அதுக்கப்புறமா புலி வந்தப்போ பாயும் புலி வந்துச்சு. அப்படி இருக்கும்போது கரெக்டாக இப்போ தளபதி வந்து தமிழக வெற்றி கழகம்னு தொடங்கிட்டாரு அப்படின்னு சொல்லும் போது
இளைய தளபதி, அப்புறம் தளபதி, புரட்சி தளபதி என்றைக்கு இருக்கார் வந்து. இப்படியா சரி, vishal வந்து அவருக்கு என்ன நினச்சிட்டார், நமக்கு போட்டி விஜய் தான் அப்படின்னு. அதை ரசிகர்கள் நினைக்கணும், விஜய் ரசிகர்கள் நினைக்கணும், மற்ற ரசிகர்கள் நினைக்கணும், விஜயும் ரசிகர் நினைக்கணும் வந்து. விஜயோட போட்டி விஜயோட ரேஞ்செலாம் வேறு மாதிரி போயிட்டுருக்கு. ரைட்டு ஓகே, இவரு என்ன சொல்லுவாங்கல்ல, உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளன்ற மாதிரி இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து பெருசாக நினைப்போம் வந்து நம்ம போட்டி யாருன்ற அளவுக்கு. அடுத்த போட்டியாளராக டாம் குரூஸு, ஜாக்கி சான் இந்த மாதிரி ரேஞ்சில் போயிட போகிறாரு.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். மேலும் நிறைய விஷயங்கள், ஏன்னா இது எனக்கு காலையிலேருந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்துச்சு சார். அதனால தான் உங்களோட நேர்காணலும் ஒன்று கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினச்சேன். பல விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம்.